Friends, welcome to our channel. வந்திருக்கிறது அசோக் பில்லர் கிட்ட இருக்கிற AKB can furniture கடைக்கு தாங்க வந்திருக்கோம். உங்களோட ஃபர்னிச்சர் எல்லாமே ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 1500ங்க. இங்கே ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணி தராங்க. இந்த ஷாப் வந்து ஃபிஃப்த் ஜென்ரேஷனாக இவங்க வந்து ரன் பண்ணிட்டு வராங்க. கிட்ட சேர் அண்ட் சோஃபாஸ் நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி தரணும்னு சொன்னால் கூட அவங்க கஸ்டமைஸ் பண்ணி தந்துருவாங்க. ஆன்லைனில் இருக்கிற பிக்சர்ஸ் காட்டினா கூட அவங்க வந்து ரெடி பண்ணி தந்துருவாங்க. இனி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
வணக்கம், என் பேர் சதீஷ்குமார். கடை பேர் வந்து AKB can furniture இருக்குது. நான் எங்கே பார்த்தீங்கன்னாக்கா அசோக் நகரில் அசோக் பில்லர் சிக்னலில் இருக்குது கடை உங்களுக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10 இயர்ஸாக இருக்கோம் நாங்கள். இதுக்கு முன்னாடி வடபழனியில் இருந்தோம். நாங்கள் இங்கே பரம்பரை தொழில் இது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் அஞ்சாவது ஜென்ரேஷனாக பண்ணின்னு இருக்கேன் உங்களுக்கு. இதுக்கு தாத்தா, எங்கள் அப்பா, இப்போ நான் உங்களுக்கு. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக இங்கே சென்னையோட ஃபுல்லாக அவுட்டிங்கில் பண்ணின்னு இருக்கோம். சப்ளை வந்து உங்களுக்கு வெளியில் யாராச்சும் வந்து கேட்டாங்கனாக்கா அவங்களையும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணின்னு இருக்கோம் உங்களுக்கு. இதான் நம்ம மெயின் ஃபேக்ட்ரி உங்களுக்கு. ஃபேக்ட்ரியும் பண்ணின்னு இருக்கோம், இங்கே ஷோரூமும் பண்ணி யூஸ் பண்ணின்னு இருக்கோம்.
நீங்க ஹோல்சேலும் பண்றீங்க, ரீட்டைலும் பண்றீங்களா?
ரெண்டுமே பண்ணின்னு இருக்கோம் உங்களுக்கு. இங்கே டைரக்ட் கஸ்டமரோட உங்களுக்கு கடை ஷாப் வச்சுருக்கவங்க வந்து இங்கே வந்து வாங்கிட்டு போவாங்க. இங்கே எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான். இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா தெரியும் உங்களுக்கு, எல்லாமே உங்களுக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு வரவங்க பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 10-20 பீஸ் ரெகுலராக வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. வாங்க உங்களுக்கு உள்ளே போய் பார்க்கலாம். நம்ம மெயின் பர்பஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஜூலா தான். நம்ம ஜூலா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது சின்ன ஐட்டம்லேருந்து பார்க்கலாம். இது வந்து பேபி ஊஞ்சல் உங்களுக்கு 2 டைப் இருக்குது. நம்ம நிறைய வெரைட்டிஸ் இருக்கும் உங்களுக்கு. இப்போதைக்கு அவைலபிளாக நல்லா ஃபாஸ்ட் மூவிங் போயிட்டுருக்கு. இந்த 2 மாடல் தான் உங்களுக்கு. இப்போ ரெண்டுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 12 இயர்ஸ் வரைக்கும் உட்காரலாம் சைஸ் உங்களுக்கு. இந்த மாடலில் பார்த்தீங்கன்னாக்கா வித்தவுட் ஹேண்டல் வரும் உங்களுக்கு. அதே மாதிரி ஹேண்டில் பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும், சப்போர்ட்டுக்கு நல்லாயிருக்கும். வெயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 30 to 40 kg வரைக்கும் உட்காரலாம். உங்களுக்கு ரேட் பார்த்தீங்கன்னாக்கா இது 1900லேருந்து ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்கு. இந்த மாடல் எடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வித் ஹேண்டலோட வரும் உங்களுக்கு. டபுள் ஹேண்டில் வரும். உட்கார்ந்து கொஞ்சம் கம்ஃபர்ட் நல்லாயிருக்கும். அந்த பழைய மாடலோட இந்த மாடல் நல்லாயிருக்கும். இந்த மாடல் ரேட் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 2400 வரும். உங்களுக்கு லைஃபும் அதோட இது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் உங்களுக்கு. ரெண்டுமே உங்களுக்கு வெயிட் நல்லா தாங்கும். ஆனால் அதோட உங்களுக்கு ஹேண்டில் வர்றதுனால கொஞ்சம் கம்ஃபர்ட் நல்லா இருக்கும்.
ஹேண்டில் இருக்கறனால நல்லா தாங்கும், சேஃப்டியா இருக்கும்.
பசங்களுக்கு கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும் உங்களுக்கு. சேஃப்டியாக இருக்கும். இதுதான் 2 மாடல் தான் இப்போதைக்கு அவைலபிளாக ஃபாஸ்ட் மூவிங் போயிட்டுருக்கு உங்களுக்கு. அதை விட்டோம்னாக்கா அதோட பெரிய மாடல் தான் உங்களுக்கு. இந்த மாடல் பார்த்தீங்கன்னாக்கா பேசிக் மாடல் உங்களுக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஹேண்டில் சின்னதாக இருக்கும். வெயிட் வந்து 150 kg தாங்க உங்களுக்கு. பெரியவங்களும் உட்காரலாம், சின்ன பசங்களும் உட்காரலாம். இடத்த ரொம்ப அடைக்காது. மீடியம் சைஸ் தான் உங்களுக்கு நம்மக்கிட்ட இருக்குது இந்த மாடல் உங்களுக்கு. இது ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 3800 வரும். 1 இயர் வாரண்டியோட தரோம். நாங்களே ஓன் மேனுஃபேக்சர் பண்ணுறதுனால உங்களுக்கு எதனா ப்ராப்ளம் வந்தாக்கா எங்ககிட்ட வந்து கேட்கலாம். இங்கே சர்வீசிங் பண்ணுறதுனால உங்களுக்கு 1 இயர் வாரண்டியோடு வருது உங்களுக்கு. இதோட இந்த மாடலில் வந்து உங்களுக்கு ஹேண்டில் மாடலில் இருக்குது. வித்தியாசம் நிறைய மாடல்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது உங்களுக்கு. இந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஃபேட்டாக இருக்கவங்க தாராளமாக உட்காரலாம் உங்களுக்கு. உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 250 kg வரைக்கும் தாங்கும் வெயிட் உங்களுக்கு. உங்களுக்கு இது லைஃபும் கொஞ்சம் மாறும் உங்களுக்கு.
250 kg தாங்குமா?
தாராளமாக தாங்கும் உங்களுக்கு. இது வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி கேனுங்க எல்லாமே உங்களுக்கு அசாமில் அந்த மாதிரிலேருந்து வரும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 4500 வரும் உங்களுக்கு. இது உங்களுக்கு 1 இயர் வாரண்டியோட வருது. உங்களுக்கு எதனா ப்ராப்ளம்னாக்கா இங்கேயே சர்வீஸ் பண்ணிக்கலாம். வித் பில்லோட போட்டு தருவோம். சில பேர் பில்லு நீங்கள் எடுத்துன்னு வரலனா கூட உங்களுக்கு அதை நாங்கள் பொருளை பார்த்து நம்ம கண்டுபிடிச்சி உங்களுக்கு நானே இங்கே சர்வீஸும் இங்கே பண்ணி தரோம்.
கண்டுபிடிச்சிருவீங்க.
வித் ஒன் இயர் வார்னிஷோட வந்துடும் உங்களுக்கு. ஃப்ரீ சர்வீஸ் வார்னிஷ் போட்டு கொடுத்துருவோம் உங்களுக்கு. அதிலே வந்து உங்களுக்கு கலர் வேரியண்ட் இருக்குது. இது வந்து ஃபுல் கலரில் வரும், டபுள் கலர்லேயும் இருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு இது ரெண்டுமே உங்களுக்கு சேம் தான் உங்களுக்கு. எது வேணுமோ சாய்ஸ் பண்ணி நம்ம எடுத்துக்க வேண்டியதான் உங்களுக்கு. உங்களுக்கு அதிலே ஹெவி வேணாலும் ஹெவி இருக்குது. சில பேர் இன்னும் உங்களுக்கு இந்த வெயிட் பத்தாது, எனக்கு இதோட கொஞ்சம் நல்லா ஹெவியாக கேட்கறதுனால உங்களுக்கு இந்த மாடல் பார்க்கலாங்களாக்கு. இந்த மாடலில் எடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எல்லாமே டபுள் டபுள் can வரும் உங்களுக்கு. ப்ளஸ் டைமண்ட் டிசைனோட வரும். இது மூவிங் வந்து ஃபாஸ்ட் மூவிங் உங்களுக்கு. வேறு எங்கேயுமே யாரும் பண்ணுறது கிடையாது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 5000 ருபீஸ் வரும் உங்களுக்கு.
5000.
5000 வரும். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 300 kg வரைக்கும் தாங்கும் உங்களுக்கு. சின்ன பசங்க மேலே ஏறி நின்றாலும் குதிச்சாலும் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. ஏன்னா எல்லாமே உங்களுக்கு டபுள் ஸ்டிக் இருக்கும் உங்களுக்கு. டபுள் ஸ்டிக் இருக்கிறதுனால உங்களுக்கு தைரியமாக நம்ம உட்காந்து பண்ணலாம் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு சைட்லேயும் உங்களுக்கு அந்த can stick இருக்கிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பசங்க வந்து கால் வெளில வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும் உங்களுக்கு. மற்ற கடையில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரெண்டு கேன் ஸ்டிக்லாம் கொடுக்க மாட்டாங்க, ஓப்பனாக தான் இருக்கும். நம்ம சேஃப்டிக்கோசம் இந்த மாடல் நம்ம பண்ணியிருக்கோம் உங்களுக்கு.
இது குழந்தைங்க விழுகாம இருக்கிறதுக்கு சேஃப்டியா இருக்கும்.
சேஃப்டி சின்ன பசங்களுக்கு சேஃப்டி உங்களுக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பைண்டிங்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு கட் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. உங்களுக்கு எதுனா டேமேஜ் ஆச்சுன்னா கூட உங்களுக்கு இங்கேயே நம்ம சர்வீஸும் பண்ணிப்போம். இந்த மாடல் எடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஸ்பெசிஃபிக் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வயசானவங்க உட்காரத்துக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதில் வந்து உங்களுக்கு ஆணி அதிகமாக இருக்காது, பாய் மாதிரி பின்னிருக்கும் உங்களுக்கு. இதில் மெயின் பர்பஸ்னாக்கா நம்ம குஷன் எதுவும் போட தேவையில்ல, டேரெக்டாக உட்காந்துக்கலாம் உங்களுக்கு.
ஓ, இது குஷன் இல்லாம உட்காந்துக்கலாம்.
குஷன் இல்லாமல் டேரெக்டாக உட்காந்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாடலில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆணி அதிகமாக இல்லாதனால உங்களுக்கு ஏர் சர்க்குலேஷன் கூட அதிகமாக வரும் உங்களுக்கு. சில பேர் ஏர் சர்க்குலேஷன் இருக்காதுன்னுவாங்க, ஓப்பனாக இல்லை க்ளோஸாக இருக்குன்னுவாங்க. இதில் வந்து மைன்யூட்டாக பார்த்தீங்கன்னாக்கா உள்ளே உங்களுக்கு சின்னதாக கேப் இருக்கும் உங்களுக்கு. அந்த கேப்பில் வந்து உங்களுக்கு ஏர் சர்க்குலேஷன் ஆகும் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஆள் ஏறி நின்று குதிச்சாலும் உங்களுக்கு அந்த வீவிங் கூட அவ்வளோ சீக்கிரம் டேமேஜ் ஆகாது. இந்த வீவிங்க்கே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நான் 5 இயர்ஸ் வாரண்டி தரேன். உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் டேமேஜ் ஆகாது. உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட தெரியும் உங்களுக்கு. ஆள் வச்சு அமுங்கினா கூட உங்களுக்கு ஒன்று சீக்கிரம் உங்களுக்கு இறங்கி போகாது. அதே மாதிரி கீழே அடியில் பாட்டம் கூட உங்களுக்கு சப்போர்ட் அதிகமாக கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு.
சப்போர்ட் இருக்கும். அது இல்லாத உங்களுக்கு இந்த மாடலில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டபுள் ஸ்டிக் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் முன்னாடி மாடலில் பார்த்தீங்கன்னாக்கா சிங்கிள் தான் வரும்.
ஆமாம்,
இதில் வந்து டபுள் கொடுக்கறதுனால இது உங்களுக்கு சாலிடாக வந்து 250லேருந்து 300 kg வரைக்கும் தாங்க உங்களுக்கு. அதே மாதிரி இதில் வந்து சைடு எஸ் டிசைனாக இருக்கும், பார்க்க ஷோவாக இருக்கும் உங்களுக்கு இந்த ஒரு மாடலில். அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாடலில் பார்த்தீங்கன்னாக்கா ஹேண்டில் உங்களுக்கு பெண்டு ஷேப் மாதிரி வரும். உங்களுக்கு தண்ணிலேயோ மழையிலையோ நீங்கள் போட்டால் கூட கைப்பிடிலாம் உங்களுக்கு விரியத்துக்கு வாய்ப்பு கிடையாது. சேஃப்டியாக இருக்கும், கொஞ்சம் பார்க்கறதுக்கு வித்தியாசமாக இருக்கும் உங்களுக்கு. சில பேர் என்ன பண்ணுவாங்க, எனக்கு கலர் வேண்டாம், உங்களுக்கு நேச்சுரல் கலர் கேட்பாங்க. எனக்கு பெரம்போட ஒரிஜினல் கலர் வேணும் உங்களுக்கு, எனக்கு கலரில் வேண்டாம் உங்களுக்கு கேட்பாங்க. அதுக்கோசம் இந்த மாடலில் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. உங்களுக்கு கஸ்டமைஸ் விருப்பம் தான் உங்களுக்கு. கலர் வேணால் கலர் சாய்ஸ் எடுத்துக்கலாம், அப்படின்னா நேச்சுரல் எடுத்துக்கலாம் உங்களுக்கு. இது உங்களுக்கு சேம் ரேட் தான், உங்களுக்கு 4,500 தான் வரும் உங்களுக்கு. உங்களுக்கு இதில் கலரில் அடிச்சதுனால இது ஒயிட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு எக்ஸ்ட்ராலாம் நம்ம காசு கேட்கறது கிடையாது. சேம் ரேட் தான் போட்டு நம்ம விற்கிறது உங்களுக்கு.
ரெண்டுமே சேம் ரேட் தான் போட்டுருவீங்க.
சேம் ரேட் தான் போட்டு விற்கிறோம் உங்களுக்கு. இது உங்களுக்கு 1 இயர் வாரண்டியோட எல்லாமே உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு 1 இயர் வாரண்டியோட நம்ம கொடுக்குறோம் உங்களுக்கு. அதே மாதிரி நம்ம யூடியூப் பார்த்து வர்றதுனால உங்களுக்கு நான் உங்களுக்கு 5% நான் 5 to 10% உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன். ஆனால் உங்கள் பேர் சேனல் பேர் சொல்லி பண்ணாலே உங்களுக்கு நான் பண்ணி தரேன் உங்களுக்கு. இந்த மாடலும் பார்த்தீங்கன்னாக்கா ஊஞ்சல் டைப் தான் உங்களுக்கு, சர்க்கிள் மாடல் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு லைஃப் வந்து ஒரு 10 to 15 years மேலே வரும். ஃபேட்டாக இருக்கவங்க உட்காரலாம். அதே மாதிரி இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் நம்ம சப்பளங்கால் போட்டு உட்காரலாம் உங்களுக்கு. உங்களுக்கு வீடு வந்து கொஞ்சம் பெருசாக பங்களா டைப் வீடு மாதிரி இருந்தாக்க இந்த மாதிரி பேட்டர்ன் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து க்ளீனிங் கொஞ்சம் கஷ்டப்படுவோம்னு சொல்லி நிறைய பேர் யோசிப்பாங்க. இது க்ளீனிங் பர்பஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் ஒரு துணி போட்டு தட்டினாலே உங்களுக்கு அந்த டஸ்ட்டில் ஓடியாந்துடும் உங்களுக்கு.
இது துணி போட்டாலே டஸ்ட் எல்லாம் வந்துடும்.
ஆமாம் ஆமாம், துணி இதுனாக்கா ப்ரெஷ்ஷு போட்டாலே உங்களுக்கு வந்துடும் உங்களுக்கு.
ஓ,
இது வந்து மிடில் கிளாஸும் இப்போ எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. பெரிய பணக்காரர் தான் இது வந்து யூஸ் பண்ணுவாங்க சொல்லிட்டு நிறைய பேர் நினைப்பாங்க. அப்படிலாம் கிடையாது, மிடில் கிளாஸும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மிடில் கிளாஸ் போனும் போதும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் யோசிப்பாங்க உங்களுக்கு. நம்ம எல்லாத்தையும் வீட்டு டஸ்ட்டாக இருக்குது, உங்களுக்கு இது போட்டாக்க இடத்த அடிச்சுக்குமா, டஸ்ட் க்ளீனிங் பர்பஸ் கஷ்டமாக இருக்கும்னு நிறைய பேர் பார்ப்பாங்க. இது க்ளீனிங் பர்பஸ் ரொம்ப ரொம்ப ஈஸி தான் உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு இந்த டைப் பார்த்தீங்கன்னாக்கா ஃபைபர் மாடலு. ஃபைபரும் நம்ம பண்ணியிருக்கோம், உங்களுக்கு கேனும் நம்ம பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. கஸ்டமர் சாய்ஸ் தான் உங்களுக்கு. இது வந்து அவுட்டோர் போகிறதுக்கு நமக்கு வந்து நல்லா இருக்கும் உங்களுக்கு. அவுட்டோருக்கு இன்டோருக்கு நம்ம ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாங்களே இந்த மாடல் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னாக்கா 17,000 வரும் உங்களுக்கு. 17,000 ரூபாய் பண்ணிதான் இருக்கும் உங்களுக்கு.
17,000.
நம்ம ஹோல்சேலாக நம்ம எடுக்க சொல்ல உங்களுக்கு இன்னும் ரேட்டு கம்மி பண்ணி தருவோம். உங்களுக்கு கஸ்டமர் டேரக்ட் கஸ்டமராக இன்னும் டிஸ்கவுண்ட் நம்ம பண்ணி தரோம் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த மாடல் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து முன்னாடி அந்த ஜட பின்னல் மாதிரி வரும். அந்த மாடலோட இந்த மாடல் கொஞ்சம் கம்ஃபர்ட் நல்லா இருக்கும் உங்களுக்கு. இது வந்து நார்மல் சேர் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. ஆனால் இந்த சேர் மாதிரியே ஸ்விங் மாதிரி பண்ணுறதுனால கம்ஃபர்டபுள் மெயின் பர்பஸ் நம்ம பார்த்து இந்த புது மாடல் நம்ம பண்ணி வச்சுருக்கோம் உங்களுக்கு. இதோட வெயிட் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு 200 kg to 250 kg நல்லா சப்போர்ட் நல்லா தாங்கும் உங்களுக்கு. இது லைஃப் பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சது ஒரு 30 இயர்ஸ் மேலேயே வரும் உங்களுக்கு. ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா சப்போர்ட் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கறதுனால உங்களுக்கு லைஃப் தாராளமாக வரும் உங்களுக்கு. மற்ற மாடலோட இந்த மாடல் கொஞ்சம் சேஃப்டியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். சைட்லாம் உங்களுக்கு கவர் ஆகும். உங்களுக்கு பார்க்கறது ஷோவாக இருக்கும். லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாடல் ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. அதுக்கோசமாக இந்த மாடல் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. நீங்கள் வேறு எந்த ஊஞ்சலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன்ஸ்லாம் வராது. இந்த பர்பஸ்க்கு மட்டும்தான் நம்ம பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. இந்த மாடல் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு ஊஞ்சல் கண்டுபிடிச்சது இந்த மாடலில் மட்டும்தாங்களாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இந்த ஊஞ்சல் கண்டுபிடிச்சே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 75 இயர்ஸ் மேலே ஆகுதுங்களாக்க. இந்த மாடல்னா அட்வான்டேஜ்னாக்கா உங்களுக்கு கம்ஃபர்ட் தாங்களாக்க. எங்கே வேணால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், வெளியிலையும் போட்டுக்கலாம், வீட்டுக்குள்ளேயும் போட்டுக்கலாம். இது வந்து ஒர்க்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், லைஃபும் நல்லாயிருக்கும், கம்ஃபர்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாடல் வந்து யாரும் இப்போ யூஸ் பண்ணுறது கிடையாது. ஏன்னா உங்களுக்கு இது ரா மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக பிடிக்கும், செய்கிற ஒர்க்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது ஒரு பீஸ் ரெடி ஆகிறது பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சது ஒரு 3 டேஸ் ஆச்சும் ஆகும் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு லைஃப் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 20 இயர்ஸ் மேலேயே வரும் உங்களுக்கு. இதோட வெயிட் கெப்பாசிட்டி வந்து உங்களுக்கு 300 kg வரைக்கும் சாலிடாக தாங்கும் உங்களுக்கு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 7,500 தான் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு.
7,500 ஸ்டார்டிங்கா?
7500 வரும். நல்லாயிருக்கும், கம்ஃபர்ட் நல்லாயிருக்கும், இந்த டிசைன் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ இதெல்லாம் மாடல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ட்ரெடிஷ்னலாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாடல் இப்போ நல்லா எடுக்கிறாங்க. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அந்த ஊஞ்சலோட உங்களுக்கு கம்ஃபர்ட் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
கம்ஃபர்ட் நல்லா இருக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். மற்ற ஊஞ்சலோட உங்களுக்கு இது கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும். இந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஈச்சர் மாடல் மாதிரி வரும் உங்களுக்கு. பின்னாடி வயசானவங்க பின்னாடி சாஞ்சிட்டு உட்காரலாம். உங்களுக்கு பேக் ரெஸ்ட் இந்த மாடலில் மட்டும் தான் பேக் ரெஸ்ட் ஃபுல்லாக வரும் உங்களுக்கு. தலை ரெஸ்ட் வர்றதுனால டிவி பார்க்குறதுக்கு உட்காந்து டக்குன்னு எழுந்துக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த can weaving வர்றதுனால உங்களுக்கு மேலே உங்களுக்கு மோல்டிங் மாதிரி வரும். இந்த மாடல் அட்வான்ஸ் மாடலில் மட்டும்தான் உங்களுக்கு. உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு டேமேஜ் ஆகாது. இதுவும் உங்களுக்கு 5 to 10 years வரைக்கும் லைஃப் வரும் உங்களுக்கு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 6500 வரும் உங்களுக்கு. இதுலேயும் உங்களுக்கு 1 இயர் வாரண்டியோட வருது. உங்களுக்கு இந்த can weaving பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ வெயிட் வேணால் உட்காந்தாலும் ஏறி நின்றாலும் உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் டேமேஜ் ஆகாது. இதுவும் லைஃப் நல்லா இருக்கும் உங்களுக்கு. இதுக்கு அடுத்த மாடல் தான் இந்த மாடல் உங்களுக்கு. இந்த மாடலில் சேம் பேட்டர்ன் தான் உங்களுக்கு. இதில் வந்து பேக் ரெஸ்ட்டு உங்களுக்கு இருக்காது, சேம் கம்ஃபர்ட் தான் இருக்கும் இதுலேயும் உங்களுக்கு. இதுலேயும் அந்த மோல்டிங் மாதிரி வரும் உங்களுக்கு. மாடலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா can stick தான் பண்ணியிருந்தோம். மற்ற கடையில் போடுற மாதிரி நம்மளும் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு இந்த can weaving நம்ம இந்த மாடலில் அப்ளை பண்ணியிருக்கோம் நாங்கள். வேறு இந்த மாடலில் எங்கேயுமே இங்கே பார்க்க முடியாது. இது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சிமிலர் ரேட் தான் வரும். 6000 வரும், இது 6500 வரும்.
இது ஸ்டார்டிங் ப்ரைஸே வந்து 6000 தான்.
இந்த மாடல் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாடல் தகுந்த மாதிரி ரேட் மாறினே இருக்கும் மேடம்.
ஒரு ஒரு மாடலுக்கு. ஓகே ஓகே,
நம்மகிட்ட அதாவது ஒரு 10 மாடல் இருக்குது, 10 மாடலுமே ரேட் மாறினே இருக்கும் உங்களுக்கு.
மாறிட்டே இருக்கும்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரேட்டு விலை ஏற்ற மாட்டோம். ஒரு 5 இயர்ஸ் வரைக்கும் அதே ரேட் தான் இப்போ போட்டு பண்ணின்னு இருக்காங்க.
ஏன்னா நம்ம ஹோல்சேல் பண்ணிடுறதுனால உங்களுக்கு எல்லாமே கஸ்டமருக்கு டிஸ்ட்ரிபியூட் ரேட் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். இது மாதிரி உங்களுக்கு இந்த மாடல் பார்த்தீங்கன்னாக்கா ஓல்டு மாடல் உங்களுக்கு. இந்த மாடல்லாம் உங்களுக்கு இந்த மாடலில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 6 இயர்ஸ் மாடல் இது உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கை வைக்கிற இடம் அந்த பட்டை மாதிரி பின்னி இருக்கும் உங்களுக்கு. இது இருக்கிறதுலே ஹைட்டான சேர் இதுதான் உங்களுக்கு. உங்களுக்கு வேறு எந்த சேர்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஹைட்டு நீங்கள் பார்க்க முடியாது. மற்ற மாடலில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 14 இன்ச்சஸ் ஹைட் வரும். இந்த மாடலில் மட்டும்தான் உங்களுக்கு 16 இன்ச்சஸ் வரும் ஹைட் உங்களுக்கு. இந்த மாடல் 16 இன்ச்சஸ் ஹைட் வரும்.
16 இன்ச்சஸ் ஹைட் வரும்.
இந்த மாடலில் மட்டும் சீட்டு ஃப்ளாட்டாக இருக்கும் உங்களுக்கு.
ஓ சரி.
இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கர்வ்டு வராது. மற்ற மாடல்லாம் பேக் ஃபுல்லாக டச்சஸ் ஆகும். இதில் வந்து உங்களுக்கு ஆஃபீஸ் சேரு ஜென்ரலாக எங்கே வேணால் போட்டு உட்காந்துக்கலாம். சிஸ்டமில் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாடல் போட்டு உட்காரதுக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஒரு 10 ஹவர்ஸ் 5 ஹவர்ஸ் வேலை உட்காரவங்களுக்கு இந்த மாடல் நான் சஜஸ்ட் பண்ணுறேங்க. சிஸ்டமில் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுறது மட்டும் இந்த மாடல் எடுத்துக்கலாம்.
சிஸ்டம் ஒர்க்கர்ஸ்க்கு இது யூஸ் பண்ணிக்கலாம்.
சிஸ்டமில் உட்காந்து உங்களுக்கு இப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஐடி பீப்புளெலாம் பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் உட்காந்து பண்ணுறாங்க. அந்த மாடல் அவங்க யூஸ் பர்பஸுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாடல் கொஞ்சம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. இல்லை உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணுறது இதோட ஹைட் வேணும், இதோட பிரெத் வேணும்னு சொன்னாங்களா நம்ம ரெடி பண்ணி நம்ம கொடுப்போம் உங்களுக்கு. அதே உங்களுக்கு இந்த மாடல் எடுத்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு நீங்கள் காமிச்ச மாதிரி தான் உங்களுக்கு அதே பேட்டர்ன் தான். கேசிக்கு இது வந்து ஜென்ரலாக உங்களுக்கு சென்னையில் பொறுத்த வரைக்கும் 50 கடை இருக்குனாக்கா 50 கடையிலும் இதே மாடல் தான் பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு. இது உங்களுக்கு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கும். ஒரு 10 பீஸ் 20 பீஸ் ஸ்டாக் இருக்கிறதுனால நம்மக்கிட்ட இருக்கும். இது வந்து உங்களுக்கு ரேட்டு கம்மி தான் உங்களுக்கு 5500 வரும் உங்களுக்கு. பேக் ரெஸ்ட் இது கொஞ்சம் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
5500.
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே கேன் தான் உங்களுக்கு. அடுத்தது பார்க்கறது வந்து சேர் ஐட்டம் தான் உங்களுக்கு. சேர்லேயே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10 மாடல் ரேட்டு நம்மக்கிட்ட ரெடியாக ஸ்டாக் இருக்கும் உங்களுக்கு. பேசிக் மாடல் அதுதான் உங்களுக்கு. இந்த மாடலை எடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பால்கனியில் போட்டு உட்காரலாம், இடத்த ரொம்ப அடைக்காது. உங்களுக்கு சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் உட்காரலாம் உங்களுக்கு இந்த மாடலை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி டைனிங் சேர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மல்டி பர்பஸ் தான் உங்களுக்கு. இந்த மாடலில் வந்து சேர் மட்டும் தான் உட்காரணும், வேறு எதுக்கும் யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியாது. எல்லாருக்கும் மல்டி பர்பஸ் உங்களுக்கு. இந்த மாடல் எடுத்தீங்கன்னாக்கா ஒரு 3500லேருந்து ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு. 500 வரும்.
3500லேருந்து ஸ்டார்டிங்.
வெயிட் தாங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 200லேருந்து 250 அதே சேம் வெயிட் தான் தாங்கும் உங்களுக்கு. மேலே ஏறி கூட நிற்கலாம், ஒரு குதிக்கலாம், எது வேணால் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இந்த மாடலில் போனீங்கன்னாக்கா உங்களுக்கு நெக்ஸ்ட் வேரியன்ட் உங்களுக்கு. இந்த மாடலில் வந்து பேக் பெயின் வராது. இந்த பின்னாடி அந்த கேர்டு வர்றதுனால பேக் ஃபுல்லாக டச் ஆகும் உங்களுக்கு. டச் ஆகும்போது உங்களுக்கு பேக் பெயின், முதுகு வலி, இடுப்பு வலி எல்லாம் வரதுக்கு வாய்ப்பு கிடையாது. கம்ஃபர்ட் நல்லா இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு பின்னாடி சாஞ்சில் உட்காருது, வயசானவங்க உட்காரதுக்குலாம் அவங்க நல்லா இருக்கும் உங்களுக்கு. இந்த மாடல் ரேட் பார்த்தீங்கன்னாக்கா 4,500லேருந்து ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்கு. உங்களுக்கு அந்த சைடில் வந்து உங்களுக்கு அந்த டிசைன்லாம் சேர்ந்து வரும் உங்களுக்கு. பார்க்கறதுக்கு ஷோவாக இருக்கும். இந்த டிசைன்லாம் வெளியில் வந்த மாடலுக்கு வராது, நம்ம எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. கம்ஃபர்ட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஃபுல் பைண்டிங் வர்றதுனால உங்களுக்கு கால் வலி, முதுகு வலிலாம் பார்த்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸ்க்ராச்சஸ் இருக்காது உங்களுக்கு. நம்ம போகிற இந்த கடையில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் எல்லா சேருக்கு எடுத்தீங்கன்னாக்கா பைண்டிங் வரும் உங்களுக்கு. கொஞ்சம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. சோஃபா செட்டு பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு மாடல் என்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க உங்களுக்கு. இந்த மாடலில் கீழே இருக்க மாடலில் பார்த்தீங்கன்னாக்கா டைமண்ட் மாடல் மாதிரி வரும். இது வந்து can weaving model வரும்.
வீடியோ பார்க்குறவங்க கோச்சிக்காதீங்க, ஏன்னா உங்களுக்கு இடம் இல்லாதனால உங்களுக்கு மேலே தான் வச்சு காமிச்சிருக்கேன். இந்த மாடலுக்கு உட்காரது கம்ஃபர்ட் நல்லாயிருக்கும் ரெண்டுமே உங்களுக்கு. நீங்கள் நேரில் வாங்க, நான் உங்களுக்கு எடுத்து போட்டு காமிச்சு உங்களுக்கு உட்காந்து பார்த்து எடுத்துக்கலாம் உங்களுக்கு. இது இல்லாத உங்களுக்கு இந்த மாடல் உங்களுக்கு பிடிக்கல, நீங்கள் ஆன்லைன்லேருந்து நீங்கள் எடுத்து ஃபோட்டோ காமிச்சிங்கனாக்கா உங்களுக்கு அதுவும் நான் பண்ணித்தரேன். இந்த மாடல் வந்து பேசிக் வேரியண்ட் ரெண்டுமே உங்களுக்கு ஃபாஸ்ட் மூவிங் உங்களுக்கு. உங்களுக்கு இந்த மாடல் பிடிக்கலனாலும் உங்களுக்கு மாடல் காமிங்க, நான் ரெடி பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு. அதுவே உங்களுக்கு ஆர்டர் பேஸில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ரெடிமேட் எடுக்கிறதுனால உங்களுக்கு 1 or 2 டேஸில் உங்களுக்கு ரெடியாக அவைலபிளாக வார்னிஷ்லாம் போட்டு ரெடி பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. அது இல்லாத நீங்கள் ஆர்டர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 5 டேஸ் to 6 days உள்ள உங்களுக்கு டைம் கொடுத்தீங்கன்னாக்கா ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க.
இப்போ இந்த மாதிரி சோஃபா வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணி தந்துடுவீங்க.
வேறு மாடலும் பண்ணி தரோம். கஸ்டமைஸும் இதில் சின்னது வேணும் பெருசு வேணும் சொன்னாலும் பண்ணி கொடுப்போம்.
பண்ணி தந்துடுவீங்க.
பண்ணி கொடுக்குறது ஆள் ரெடியாக இருக்காங்க. அது நீங்கள் டைம் மட்டும் நீங்கள் கொடுத்தா போதாங்களா.
ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
இந்த மாடல் செட்டு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 28,000லேருந்து கீழே இருக்க மாடல் வருது மேடம்.
ஓகே.
மேலே இருக்க மாடல் பார்த்தீங்கன்னாக்கா 32 வரும் உங்களுக்கு. 32,000 வரும் உங்களுக்கு. இதில் வந்து அந்த கேன் பாய் நெட்டட் மாதிரி வரும் உங்களுக்கு. இது வந்து டைமண்ட் மாடல் மாதிரி வரும். ரெண்டுக்கும் மாடல் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். பார்க்கறது ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த பின்னல் மாறுறதுனால உங்களுக்கு ரேட்டும் டிஃப்ரென்ஸ் வரும்.
ரேட்டு டிஃப்ரென்ஸ் வரும்.
ஆமாம். இதுக்கும் உங்களுக்கு இந்த மாடலில் பார்த்தீங்கன்னாக்கா 2 இயர்ஸ் வாரண்டி வருது உங்களுக்கு. ஏன்னா இதெல்லாம் சோஃபா வந்து ரொம்ப ரஃப் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. அதாவது லைஃப் அதிகமாக இருக்கும். இந்த மாடலில் பொறுத்த வரைக்கும் நான் 2 இயர்ஸ் வாரண்டி தரேன். இது உங்களுக்கு லைஃப் இருக்கும். இதுக்கு மேலே நம்ம குஷன் வேணாலும் குஷன் ஆர்டர் பண்ணாலும் நான் அது ரெடி பண்ணி தருவாங்க.
குஷனை நீங்களே ரெடி பண்ணிடுவீங்க.
ரெடி பண்ணி கொடுப்போம். சில டேரெக்டாக உட்காந்து உடம்புக்கு நல்லது. சில பேர் உங்களுக்கு உட்காரும்போது லைட்டாக ஆடாக இருக்கும். சின்ன பசங்களாம் உட்காரும்போது ஆடாக இருக்கும். வயசான உட்காரும்போது உங்களுக்கு போன்லாம் உங்களுக்கு வெளில வர்றதுனால இது கொஞ்சம் உட்கார்றது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் குஷன் போட்டு உட்காரும் போது. அது நம்ம ஆர்டர் பண்ணாக்க பண்ணி கொடுப்போங்க. அடுத்தது தொட்டில் உங்களுக்கு. இது வந்து பிறந்த குழந்தைங்கலேருந்து ஒரு 2-3 இயர்ஸ் வரைக்கும் படுக்க வைக்கலாம். இந்த மாடல் ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 5,500 வரும். நம்மகிட்ட இந்த மாடல் பார்த்தீங்கன்னாக்கா அவைலபிளாக ஸ்டாக் இருந்துன்னு இருக்கும் உங்களுக்கு. டேரெக்டாக ஃபாஸ்ட்டாக மூவிங் போயிட்டுருக்கோம். நம்மகிட்ட ஸ்டாக் இருக்காது. இப்போ கூட இந்த மாடல் பார்த்தீங்கன்னாக்கா ஆர்டர் பேஸ் தான் போயிட்டுருக்கோம் உங்களுக்கு. ஏன்னா இப்போ ஒரு கஸ்டமர் ஆர்டர் பண்ணிருக்காங்க, ஈவினிங் ரெடியாக போயிட்டுருக்கு உங்களுக்கு. நீங்கள் இப்போ கஸ்டமர் வந்து ஆர்டர் பண்ண இந்த மாடல் வேண்டாம், எனக்கு வேறு மாடல் வேணும்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸாக நம்ம பண்ணி தரோம் உங்களுக்கு. இதில் நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது உங்களுக்கு. இது வந்து பேசிக் மாடல் உங்களுக்கு. இதுலேயும் உங்களுக்கு 1 இயர் வாரண்டியோட வருது உங்களுக்கு.
இப்போ நீங்கள் இவ்வளோ தூரம் பண்ணிட்டு வேண்டாம்னு சொல்லும் போது அது வேஸ்டேஜ் ஆகாதா உங்களுக்கு?
வேஸ்டேஜ் ஆகாது. கஸ்டமர் டேரெக்டாக வந்து இன்னும் இவங்க இல்லைனாக்கா வேறு கஸ்டமர் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு போயிடுவாங்க.
ஆர்டர் பண்ணி வாங்கிடுவாங்க.
ஏன்னா இதெல்லாம் வந்து ஃபாஸ்ட் மூவிங். இது வந்து யாருமே இப்போ பண்ணுறது கிடையாது. அதெல்லாம் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கவங்களுக்கு நம்ம போயிட்டே இருக்கவங்களுக்கு. இந்த கஸ்டமர் இல்லைனாக்கா வேறு கஸ்டமர் வந்து ரெடியாக வாங்கிட்டு போயிடுவாங்க.
இது இல்லாத உங்க வேறு மாடல் ஆர்டர் பண்ணாலும் உங்களுக்கு ரேட் வந்து 500, 1000 ரூபாய் முன்ன பின்ன ஆகும் உங்களுக்கு.
முன்ன பின்ன தான் ஆகும்.
ஆகும் உங்களுக்கு. இது வந்து பேசிக் வேரியண்ட்னால உங்களுக்கு இதுதான் ரேட்டு உங்களுக்கு இந்த மாடலை பொறுத்த வரைக்கும். இது ஆமாம், இதுதான் ரேட்டு உங்களுக்கு.
பேசிக்காக இதுதான் ரேட்டு.
இதுலேருந்து உங்களுக்கு வேறு ரேட்டு வந்து மாறினே இருக்கும் உங்களுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இவங்ககிட்ட நம்மளோட சேனல் நேம் சொல்லுங்கள், 5 to 10% discount தருவாங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.